அழுக்கு அணிலும் சுத்த சிங்கமும். ஒரு அடர்ந்த பசுமை காட்டிலே ஒரு அணில் வாழ்ந்தது. ஆனால் அந்த அணிலுக்கு சுத்தம் என்றால் பிடிக்கவே பிடிக்காது. அவன் வீடு முழுக்க பழம் தோல்கள், பழைய காகிதங்கள், குப்பைகள் எல்லாமே சிதறி கிடந்தது. அழுக்கு வாசம் கூட வந்தது. ஒரு நாள் அவன் நண்பர்கள் நரி, குரங்கு, கிளி அவனை பார்க்க வந்தார்கள். வீட்டை பார்த்ததும் முகமே சுருங்கி மூக்கு துடைக்க ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்கவே முடியலையேன்னு நரி சொன்னான். நீங்க சுத்தம் செய்யலையா? கிளி கேட்டது. அணில் சிரிச்சுக்கிட்டு சொன்னான், அது என்ன ஸ்டைல் தானப்பா. அந்த நேரத்தில் காட்டின் மன்னன் சிங்கம் அந்த வழியே வந்தான். குப்பையின் வாசத்தை உணர்ந்த சிங்கம் முகத்தை மூடிக்கிட்டு நின்றான். அவன் அணிலை பார்த்து சொன்னான், இந்த காடு நமக்கெல்லாம் சேர்ந்தது. ஒழுக்கமும் சுத்தமும் இருந்தால்தான் நம்ம வாழ்வு நல்லதா இருக்கும். அந்த வார்த்தைகள் அணிலின் மனதை மாற்றின. அன்று இரவே குப்பைகளை அகற்றினான், துடைத்தான், அடுக்கினான். ஒரு அழகான வீடு. மறுநாள் நண்பர்கள் மீண்டும் வந்தார்கள். இந்த முறை அவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு கூச்சலிட்டார்கள். சிங்கமும் வந்தான். நீ இப்போது உண்மையான காட்டின் குடிமகன் என்று பாராட்டினான். மொழி moral: சுத்தம் சுகமான வாழ்க்கையின் முதல் படி.